ரிஷபம். ரிஷப ராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். தேவையான பணம் கையில் இருப்பதால் உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். சிலருக்கு குடும்பத்துடன் குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படும். குடும்பம் அல்லது வேலை தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதை தவிர்க்கவும். உயர்வான செய்திகள் வந்து சேரும் நாள். வேலையிடத்தில் உங்களின் திறமை பாராட்டப்படும். மேலதிகாரிகள் அனுசரணையாக இருப்பார்கள். தொழிலில் புதிய பாதை அமையும். வருமானம் பெருகி மனதைரியம் உண்டாகும். வியாபாரம் மேன்மையாக நடக்கும். தொழிலுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். பணவரவு அதிகரிக்கும். பொருள் வரவு தாராளமாக இருக்கும். சேமிப்பு அதிகரிக்கும். எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்களின் வருகையால் வீடு களை கட்டும். எதிரிகளை வீழ்த்தும் வல்லமை உண்டாகும். வியாபாரத்தில் அனுபவம் மிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்தியோகத்தில் உயரதிகாரி சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். திடீர் யோகம் கிட்டும் நாள். இன்று சக்தி நிரம்பி இருப்பீர்கள். நீங்கள் எதை செய்தாலும் வழக்கத்தை விட பாதி நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். இந்த நாளில் பணத்தை இழப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே பரிவர்த்தனை தொடர்பான விஷயங்களில் நீங்கள் எவ்வளவு எச்சரிக்கையாக இருக்கிறீர்களோ அது உங்களுக்கு நல்லது. குடும்பத்தினர் மீது எவ்வளவு அக்கறை காட்டுகிறீர்கள் என்பதை உணர்த்துவதற்கு வார்த்தைகளாலும் வார்த்தைகள் இல்லாத செயல்களிலும் மெசேஜ்களை வெளிப்படுத்துங்கள். மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்க அவர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். உங்கள் அன்புக்குரியவரிடம் உங்கள் காதலை பகிர்ந்தால் இன்று அவர் உங்கள் தேவதையாக மாறுவார். நீங்கள் இதுவரை செய்ய விரும்பிய வேலை இன்று ஆபீஸில் உங்களை தேடி வரும். உங்களுக்கு மோசமான நேரம் உள்ளவர்களுடன் தொடர்பை அதிகரிப்பதை தவிர்க்கவும். உங்கள் துணைவருடன் மன அழுத்தம் மிக்க உறவு ஏற்படும். நீண்டகாலம் நீடிக்கும் அளவுக்கு கருத்து வேறுபாடு ஏற்படும். கார்த்திகை 2, 3, 4 நன்மையான நாள். மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். செய்து வரும் தொழிலில் லாபம் உண்டாகும். விருப்பம் பூர்த்தியாகும். ரோகிணி. குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். எதிர்பார்த்த தகவல் வரும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். பூர்வீக சொத்துகள் குறித்து முடிவுக்கு வருவீர். மிருகசீரம் 1, 2 துணிச்சலாக செயல்படுவீர். நேற்று வரை இழுபறியாக இருந்த வேலை இன்று நடக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். இன்று உங்கள் பலம். தொழிலை வளர்க்க திட்டம் வகுத்து செயல்படுவீர்கள். அரசு அதிகாரிகள் உறுதுணையாக இருப்பார்கள். இன்று உங்கள் பலவீனம். வேலை அதிகம் இருப்பதால் வீட்டில் கவனம் செலுத்த முடியாமல் தடுமாற்றம் ஏற்படும். திடீர் செலவுகள் வந்து சேரும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள். 1. ஜாமீன் கொடுப்பதில் நிதானமாக இருக்க வேண்டும். 2. வங்கிக்கு செல்லும்போது பணத்தை பத்திரப்படுத்த வேண்டும். 3. வரவு செலவு கணக்குகளை முறையாக சரிபார்க்க வேண்டும். அதிர்ஷ்ட எண்கள் 2, 9. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, சிவப்பு. வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான்.